பொன்னி, நீ ரொம்ப நல்லா படிச்சவன்றது கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே எனக்கு தெரியும். பொன்னி,
என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
பொன்னி, என்ன பொன்னி இது? நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கெல்லாம் எந்த தப்பும் பண்ணதில்லையே.
தப்பு செஞ்சதுக்காக உங்க காலில் விழல, உங்க பெருந்தன்மைக்கு தலை வணங்குற.
பெருந்தன்மையா எனக்கா? உனக்கு ஆதரவா இருக்க வேண்டிய பல கட்டங்கள்லையும் உன்னை கஷ்டப்படுத்திருக்கேனே பொன்னி.
இல்லைங்க, அனாவசியமா உங்களால யார் மனசையும் நோகடிக்க முடியாது.
ம், அப்படியெல்லாம் சொல்றது உன்னோட பெருந்தன்மை பொன்னி.
இல்லைங்க, நான் படிச்ச விஷயத்தையும் உங்ககிட்ட மறைச்சிருக்கேன். எத்தனை வருஷம் அந்த உண்மை தெரிஞ்சு கூட நீங்க எவ்வளவு பொறுமையா இருந்திருக்கீங்க. யாருக்கிட்டையும் இதை சொல்லாம கோவப்படாம எந்த பொண்டாட்டியும் இவ்வளவு பெரிய தப்பு செய்ய மாட்டா, அதையே நான் செஞ்சிருக்கேன். ஆனா நீங்க, எந்த புருஷன் இப்படி இருப்பான் சொல்லுங்க?
பொன்னி, சில விஷயங்கள்ல இருக்க உண்மையான காரணம் எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் கோவப்பட்டேன்னா அதுதான் தப்பு. என்ன என்ன அப்படி பார்க்குற? அப்போ சூர்யா விஷயத்துல ஏன் அப்படி நடந்துக்கிட்டீங்க அதானே கேட்குற?
ஐயோ, அப்படி இல்லை இல்லைங்க,
இல்லை பொன்னி, அதோட கதை வேற. அப்ப எல்லா பக்கமும் அதோட பாதிப்பு இருந்தது.
என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. இந்த பூஜா தான் அவ இந்த வீட்டுக்குள்ள வந்து தங்க வேணான்னு நீங்க எவ்வளவோ சொல்லியும் கூட அதையெல்லாம் கேட்காம நான் தான் அவளை தங்க வச்சேன். ராணியக்கா மட்டும் வந்து என்கிட்ட உண்மையை எடுத்து சொல்லலைன்னா அந்த பொண்ணால நம்ம வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும்.
அந்த பூஜா அவங்க அப்பா அம்மா அக்கா எல்லாம் இறந்ததுக்கு பிறகுதான் புத்தி பிசகி இப்படிலாம் பண்றான்னு நினைச்சேன். ஆனா அந்த புஷ்பவள்ளி இருக்கும் போதே இவ ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கா. இன்னும் நான் நினைக்கிறது சரியா இருந்தா நம்ம விநாயக மாமா கோமா ஸ்டேஜுக்கு போனது காரணமே அவங்களா தான் இருக்கும். ஏன்னா அவங்கள பத்தின முழு விவரமும் தெரிஞ்சது விநாயக மாமா மட்டும்தான். அவர் நல்லபடியா இருந்தா, சுயநினைவோடு இருந்தா இவங்க வேலையெல்லாம் காட்ட முடியாதுல்ல, அதுக்காக தான் பண்ணியிருக்கா.
உண்மைதாங்க.
என்ன பொன்னி,
மனசு இப்பதாங்க ரொம்ப லேசா இருக்கு. கம்பெனி பிரச்சனைய முடிச்சிட்டேங்கிறத விட உங்களோட இந்த அன்பும் அக்கறையும் இனிமே என் கூடவே இருக்கும்ல. இப்பதான் பெரிய நம்பிக்கையே வந்திருக்கு.
இந்த ஜென்மம் இருக்க வரைக்கும் அது கண்டிப்பா இருக்கும் பொன்னி.
என் நெஞ்சில் ஒரு பூ பூத்தததன் பேர் என்னவென கேட்டேன். என் கண்ணில் ஒரு தீ வந்தததன் பேர் என்னவென கேட்டேன். என்ன அதை இமைகள் கேட்டது, என்ன அதை இதயம் கேட்டது, காதல் என உயிரும் சொன்னதன்பே, காதல் என உயிரும் சொன்னதன்பே. என் பேரில் ஒரு பேர் சேர்ந்ததந்த பேர் என்னவென கேட்டேன். என் தீவில் ஒரு கால் வந்ததந்த ஆள் எங்கு என கேட்டேன்.
அழாத
கண்டுபிடி உள்ளம் சொன்னது உன்னிடத்தில் உருகி நின்றது, காதல் இது உயிரும் சொன்னதன் உயிரும் சொன்னதன்
அழாத.
காதல் இது உயிரும் சொன்னதன்பே.
ஏ பிரியா, காலையில ஏதாவது சாப்பிட்டியா இல்ல ஏதாவது தரட்டுமா? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பதில் கொடுக்கலாம்ல. என்ன, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஆ? ம், என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? ஏன் ரெண்டு பேரும் பேச?
ம், ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. வாயை திறந்து பேசுறதுக்கு என்ன?
என்ன என்ன பேசணும்? தமிழ்ல பேசணுமா இல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி இங்கிலீஷ்ல பேசணுமா?
ஓ,
ஏமா இப்படி பண்ணீங்க? அப்பா கிட்ட மறைக்கிறதுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கும். ஆனா நீங்க படிச்ச விஷயத்த எங்க கிட்ட ஏன் மறைக்கணும்?
ஆ, இதுக்கு தான் இவ்ளோ கோவமா? ஷோ, சரியான பொண்ணுங்க.
பின்ன எதுக்கு கோவப்படுவாங்களா?
மா, நீங்க செஞ்சது தப்புமா. இந்த விஷயத்த நீங்க மறைச்சதுல அதிகமான பாதிப்பு யாருக்குன்னு தெரியுமா?
ம்,
ஹே, என்ன பாதிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
அதை விட பெருசாவே பேசலாமா?
ஆ,
அக்காவும் சரி நானும் சரி ஸ்கூல் விஷயங்கள ஒரு சப்போர்ட் இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்.
உங்களுக்கு எதுக்குடி சப்போர்ட்டு? நீங்க தான் கெட்டிக்கார பிள்ளைங்களாச்சு.
Don't touch. நாங்க உண்மையாவே கோவத்துல இருக்கோம்.
என்னடி இதெல்லாம்? ம்,
என்ன அம்மாவும் பொண்ணும் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. இனிமே இந்த வீட்ல அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாது, சரியா?
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பசங்க ஏதோ சும்மா விளையாட்டு.
என்ன சும்மா? ஒவ்வொரு பேரண்ட்ஸ் மீட்டிங்லயும் ஸ்டூடெண்ட்ஸோட அப்பா அம்மாலாம் கலந்துக்கிட்டு எவ்வளோ அழகா இங்கிலீஷ்ல பேசி கலக்குவாங்க. ஆனா அப்ப கூட நீங்க தமிழ்ல பேசி எங்களை டென்ஷன் தான் படுத்திருக்கீங்க.
ஹே,
அப்பெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா? அப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ, அப்போ தமிழ்ல பேசுறது உங்களுக்கு அசிங்கமா?
மா, பேச்ச மாத்தாதீங்கம்மா.
ம்
ஆமாமா, நீங்க பேச்சு மாத்தாதீங்க.
சரி சரி விடுங்கடி, ஒரேடியா முறுக்கிக்கிட்டு நிக்கிறீங்க. எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அத கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி நடந்துக்கிறதுல வர அவஸ்தையை விட உலகத்துல பெரிய கஷ்டம் எதுவுமே கிடையாது. முட்டாளுங்களே புத்திசாலி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துற இந்த காலத்துல உன்ன மாதிரி ஒருத்திய பாக்கறது ரொம்ப அபூர்வம். அதுவும் அப்போ இப்போன்னு இல்லாம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை முட்டாள் முட்டாள்னு நான் குத்தி காமிச்சிருக்கேன். அதை எல்லாத்தையுமே நீ தாங்கிட்டு இருந்திருக்கியே பொன்னி.
அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ஏதோ ஆதங்கத்துல தானே பேசியிருக்கீங்க.
என்னை மன்னிச்சிரு பொன்னி.
அண்ணி, எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க தான் என்ன வழி நடத்தி கூட்டிட்டு போறவங்க. இது எல்லாமே சகஜம்தான் அண்ணி.
சாரிம்மா.
ஐயோ ஐயோ, இப்ப போய் சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு. நீங்க ரெண்டு பேரும் படிப்புல புலி. அப்படி உங்களுக்கு படிப்புல ஏதாவது தேவைப்பட்டிருந்தா அப்போ அம்மா என்ன பண்ணணுமோ பண்ணிருப்பேன். நீங்க தான் கெட்டிக்கார பசங்களாச்சே.
அது எங்களுக்கும் தெரியுமா.
ஆ, அப்படியா?
Madam coffee.
ஏய், எனக்கு ஒண்ணு வேணாம். உன்னை உன்னை தோக்கடிக்க எத்தனை பிளான் பண்ண, என்னெல்லாம் ஐடியா பண்ண, ஆ? எல்லாம் வேஸ்டா போச்சு. நீ ஈஸியா ஜெயிச்சிட்டல. உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் சப்போர்ட்டா வச்சுக்கிட்டு சும்மா அசால்ட்டா ஜெயிச்சிட்டல. உன்னை நான் ரொம்ப சுமாரா எடை போட்டுட்டேன். கிராமத்துல தானே படிச்ச, உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு சிம்பிளான பிளானா போட்டுட்டேன். நீ ஈஸியா எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிட்டல. உன்னை ஒரு சேலஞ்சில ஜெயிக்கிறதுக்காக கிடைச்ச வாய்ப்ப மிஸ் பண்ணிட்டேனே. என்ன பண்றது? உன்னை என்ன பண்ணலாம்? உன்னை
மேம் என்ன பண்றீங்க? வேண்டாம் மேம், சொன்னா கேளுங்க, வலிக்குது. ஐயோ மேம் கையெடுங்க மேம், வலிக்குது மேம். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
மேம் மேம் விடுங்க மேம், மேம் விடுங்க மேம், மேம் ப்ளீஸ் மேம் விடுங்க மேம், மேம் என்ன பண்றீங்க மேம், மேம் விடுங்க மேம், மேம் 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 விடுங்க மேம். மேடம் என்னாச்சு?
நீ நான்சென்ஸ். உன்னை யார் இங்க வர சொன்னா? போ.
மேடம்.
ஏய், என் முன்னாடி வந்து நிக்க உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? முத முதல்ல மீட் பண்ணும்போது என்னெல்லாம் கதை விட்ட, நீ வேஸ்ட்னு ப்ரூவ் பண்ணிட்ட.
மேடம், என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ண. கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட கேன்சல் பண்ண வைக்க எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். லாஸ்ட் மினிட்ல அந்த ராணி மட்டும் வரலனா கண்டிப்பா சக்சஸ் ஆயிருக்கும்.
ம், ஆமா, நானும் உன்னை நம்பிதான் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். வீட்டுக்கும் சரி, அந்த மில்லுக்கும் சரி, நீ ஒத்த ஆளா நின்னு எவ்வளவு கெடுதல் பண்ண. நான் பெருசா எடுத்துக்கிட்டு தானே உன்னை நம்பி உன் கூட வந்து நின்ன. நீ என்னடானா ஏதோ ஒரு ராணி வந்துட்டாங்க, சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க.
மேடம், உங்களுக்கு ஒண்ணு தெரியாது. பொன்னிக்கு ராணின்னு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் இருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலும் அவங்க வந்து லாஸ்ட் மினிட்ல பொன்னியை காப்பாத்திருவாங்க. அதனால ராணி இருக்கிற வரைக்கும் பொன்னியை எதுவுமே பண்ண முடியாது.
ஏய் பொடி ஃபூல், இது பாரு, முடியாதுங்கிற வார்த்தையை இன்னொரு தடவை என்கிட்ட சொல்லாத, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். ஆமா, நீ என்ன பேக்கோட வந்து நிக்கிற?
நான் பண்ண வேலையெல்லாம் அந்த பொன்னிக்கு தெரிஞ்சிருச்சு மேடம். அந்த ராணி கண் கொத்தி பாம்பா என்னை கவனிச்சுக்கிட்டு இருந்து என்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. நான் யாரு, எங்க இருந்து வந்திருக்கேன், என் ஐடியா என்னன்னு எல்லாத்தையும் பொன்னி ஃபேமிலி முன்னாடி புட்டு புட்டு வச்சுட்டாங்க. குடும்பமே சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க.
அடி பாவி, நீ வெளியில வந்துட்டியா? ஏய், பொன்னி வீட்ல நீ இருக்கேங்கிற நம்பிக்கையில தான் அடுத்து என்ன பண்ணலான்னு நிறைய பிளான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ என்ன பூஜா இங்க வந்து நிக்கிற? இது பாரு, இப்ப பொன்னி வீட்லயோ கம்பெனில நடக்கிற விஷயமோ எனக்கு எப்படி தெரியும் பூஜா?
மேடம், நீங்க அந்த விஷயத்தை பத்தி கவலைப்படாதீங்க. நான் அங்கிருந்து வந்துட்டாலும் என்னோட அடிமை ஒருத்தன் அங்க இருக்கா. நான் என்ன சொன்னாலும் அவன் பண்ணுவா. பொன்னி அழிக்கிற விஷயத்துல நாம அவனை யூஸ் பண்ணிக்கலாம் madam.
Is he reliable? அவனை நம்ம நம்பலாமா?
மேடம், அவன் என்னோட பெட் டாக். நான் என்ன சொன்னாலும் செய்வா.
ம்
நான் நினைக்கிறத அவனை வச்சு என்னால செய்ய முடியும்.
ம் சரி, சீக்கிரமாவே அவனை மீட் பண்ணலாம். ஆ, நீ ஒன்று பண்ணு, நம்ம ஆஃபீஸ் கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா. அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
ம்.
ஐயோ என்னங்க நீங்க, நான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், அதுக்காக நீங்களே சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரணுமா? வாங்க டைனிங் டேபிள் போய் சாப்பிடலாம்.
பொன்னி ஒரு நிமிஷம்,
என்னங்க?
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இது எனக்கு இல்லை, உனக்கு தான். வா உட்கார். ம் பொன்னி, நீங்கள் எல்லாம் மில்லுக்கு போன நிமிஷத்திலிருந்து நானும் எதுவும் சாப்பிடவே இல்லை. ஐஸ்வர்யா ஃபோன் பண்ணி ஆர்டரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் பசியை எடுத்தது. நான் நல்லா சாப்பிட்டேன். அப்போ தான் திடீர்னு ஒரு ஐடியா, என் கையால் உனக்கு ஊட்டி விட்டு நீ சாப்பிட்ற சந்தோஷத்தை பார்க்கணும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. ஆ சாப்பிடு. ஆ ஆ
உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா.
ஆ சாப்பிடு.
உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க போனா என்ன போகாத உன்னோட பாசம். என் உச்சி மொத பாதம் வரை என் புருஷ ஆட்சி, ஊர் தெக்காலதான் நிற்கும் அந்த முத்தாலம்ம சாட்சி.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன எழுதி.
ஒரு வாட்டி என ஒரு சாட்டி
கருவாட்டு பானை கிடைச்சாக்க பூனை விடுமா சொல்லடி சுந்தரி நெத்திலி வத்தலு வீசுற வாடையில. பூவாட தூக்காதா பூவாடா தாக்காதா நீ முத்தி போன கத்திரியா புத்தம் புது பிஞ்சு.
என்னாச்சு பொன்னி?
ஒன்றும் இல்லைங்க. நான் குழந்தை பெத்து இருந்தப்பவும் உடம்புக்கு முடியாம இருந்தப்பவும் அப்பெல்லாம் நீங்க தான் எனக்கு ஊட்டி விடுவீங்க. ஆனா அப்போ அந்த நிமிஷம் என் மனசுல இருந்த நிறைவை விட இப்போ ஊட்டி விட்டீங்க பாருங்க, இதாங்க ரொம்ப நிறைவா இருந்தது. இதுக்கு நடுவுல எவ்வளவோ நடந்துச்சு. என் கையால சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்னு நீங்க பிடிவாதமா இருந்தீங்கல்ல. ஆனா அது எல்லாமே இப்போ இந்த நிமிஷம் எதுவுமே கஷ்டம் இல்லைன்னு நினைக்க வச்சிருச்சு. என்னாச்சுங்க?
இல்லை பொன்னி, மனுஷங்க மனசு ஒரு சில நேரத்தில் எப்படியெல்லாம் மாறி போயிருதுல்ல.
என்னங்க, எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருந்துட முடியாதுல்ல. இந்த நிமிஷம் சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கணும்னா அந்த மாதிரி சில கஷ்டங்களும் நடந்திருக்கணும்ல. ம்
ம் ஏன் பொன்னி, நான் எவ்வளோ கொடுத்து வச்சவன்ல. இந்த ப்ராஜெக்டை நீ பண்ணுவேன் நடம் பிடிச்சப்ப உனக்கு எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ணாம, உனக்கு ஆறுதலாக இல்லாம நான் பாட்டுக்கு ஒதுங்கி இருந்தேன். ஆனா நீ பிடிவாதமாக செஞ்சு முடிச்சிட்டேல்ல. எத்தனை பேருக்கு பொன்னி இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கும்? அப்ப நான் கொடுத்து வச்சவன் தானே.
இந்த ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அட்மிட் ஆயிருக்கிறவங்க வலியில ரொம்ப துடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட வலியை விட அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு காரிடார்லயே உட்காந்து வேதனைப்படுவாங்க பாருங்க, அவங்க வலிதான் ரொம்ப பெருசு. அதே மாதிரிதான் எனக்கும். எங்க யாரோட ஆறுதலும் இல்லாம நீங்க தனியா இத பத்தி எவ்வளவு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டிருப்பீங்க. அப்படி பார்த்தா நான் தான் கொடுத்து வச்சவன். ம், நான் சொன்னது சரிதானே? ம், கொடுங்க. ஹாய் மாயா.